இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பன்னெண்டு இன்ச் பிவிசி பைப்பில் Subwoofer Box செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு அடி பைப் எடுத்துக்கோங்க. இந்த பைப்பில் வந்து கிராஸ் கட்டிங் இருக்குங்க. அது லேத்தில் கொடுத்து தான் சரி பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நியூஸ் பேப்பரை செலோ டேப் போட்டு ஒட்டிட்டு அதை அப்படியே பைப்பில் நேராக சுற்றி விட்டு மீண்டும் ஒரு டேப் ஸ்ட்ரெயிட்டாக ஒட்டிட்டுனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் தெரியுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறுக்கிற மிஷின், அதாவது ஹேண்ட் கிரைண்டரில் வந்து பிளேடு மாற்றி அறுத்துக்குங்க. உங்களுக்கு நேர் கட்டிங் ஆகிடுங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சுற்றியும் அறுத்து விட்டு அப்படியே லைட்டாக கொஞ்சம் டெக்கெட்டில் இருக்கிற இடத்துல ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. இப்போ நேராக எழுதுங்க. பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே அரை இன்ச்சு இருக்குங்க இது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லென்த்து இருபத்தி மூணு இன்ச்சு இருக்குங்க அந்த கிராஸ் கட்டிங் போக. இப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ளைவுட் வந்து பார்த்திங்கன்னா உள்கூடுக்கு பன்னெண்டு இன்ச்சுக்கு அளந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிவிசி ஃபோம் சீட் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை கூட அறுத்துக்கலாம். என்கிட்ட பிவிசி ஃபோம் சீட் இருக்கனால அதை வச்சு உள் ரவுண்டு ரெண்டு மார்க் பண்ணிக்கிட்டாங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸ்டிக்கர் கத்திலே ரவுண்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானே ஹேண்ட் கிரைண்டரில் அறுத்துக்கிறேங்க. அறுத்து விட்டு சுற்றியும் மைல்டாக தகட்டல் இல்லாமல் சாணம் பிடிச்சிக்கோங்க. சைஸ் வந்து பெருசாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டி விட்டு உள்ளேயும் வெளியவும் ஃப்ளக்ஸ் குயிக் போட்டுக்குங்க. நல்லா காய விட்டு ரெண்டு லேயர் போட்டுட்டு நீங்கள் வெளி சைடும் போட்டுவிட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அடுத்தது ட்ரில்லிங் மிஷினில் சைடில் ஹோல்ஸ் போட்டு நச்சாணி அடிச்சிட்டிங்கன்னா அது வெளியே பிடுங்காமல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு பிளேட் ரவுண்ட் பண்ண பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இது பத்து இன்ச்சு ஸ்பீக்கருக்கோசரம் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் ரவுண்டு நான் போடுறேங்க. இந்த காம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பில் செஞ்சது. அது எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ உள்கூடு அறுத்து விட்டுட்டு அதே மாதிரி முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி விட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆக்ஸா பிளேடில் அறுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரைடு பேஸ்ட் மாதிரி, அதாவது இந்த ரெக்ஸன் ஓட்டுற பேஸ்ட்டு கடையில் கிடைக்குங்க. அரை லிட்டர் நூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு ஒரு இரநூறு மில்லி இருந்தால் போதுமானதுங்க. ஈரம் காயறதுக்கு முன்னாடி ஒட்டணுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்டு டு எண்டு நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு ஒரு மீட்டர் துணி இது எழுபத்தஞ்சி ரூபா வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு கச்சிதமாக சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக அப்ளை பண்ணிட்டு மேலே ஒரு இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்டு அதை அப்படியே வளைச்சி விடுங்க. உள் பேஸ்ட் பண்ணி அந்த டர்ன் பண்ணுற இடத்துல நல்லா பசை போட்டு ஏற்கனவே வச்சுட்டு பேக் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடுங்க. ஏன்னா துணி வந்து அறுத்து கொடுக்குறது அவங்க கிராஸாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கிறத வெட்டி கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்து முன் சைடில் கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு துணியிலையும் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு இந்த ரவுண்ட் சீட் போட்டு நல்லா ஒட்டுங்க. ஒட்டி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அந்த ரவுண்டை அறுத்துக்குங்க.
ஸ்டிக்கர் கத்தியில் அறுத்தாலே போதுமானதுங்க. அறுத்து விட்டு பேக் சைடு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு ஹோல் போட்டுக்குங்க. ஹோல் போட்டுவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் பைப் ஒன்று ஒட்டணுங்க. அதுக்கு அடுத்தது இந்த சீட்லேயும் பேஸ்ட் ஒட்டிக்குங்க. அதுலேயும் ஒட்டிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் அந்த துணிக்கு வராத மாதிரி அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒட்டி விட்டு அந்த சென்டர் காடியும் அறுத்துட்டு சைடில் இருக்கிறதுங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறது கத்திரியில் வெட்டி எடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் ரெடி பண்ணுற வீடியோ இல்லாமல் ஆம்ப்ளிஃபையர் செய்கிறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் service, R O service, electrical videos, P V C pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இதுக்கு மொத்த செலவே ஒரு அறநூறுவா தாங்க வந்தது. பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிவிசி பைப்புக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு டென் எம்எம் ஒயர் ஸ்லீவை சுற்றி ஒட்ட வச்சுட்டு லூஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா பெட் பாட்டில் ஒன்று அறுத்து விட்டு அந்த பீஸ் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். பர்ஃபெக்டாக உட்காந்துக்குச்சுங்க. இதை பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.